Nigazh நேயர்களுக்கு வணக்கம். ஏவிஎம்மோட தயாரிப்பில் ஏவிஎம் அண்ட் கர்நாடகா ஃபிலிம்ஸ் என்ற பேனரில் சகோதரி படம் வெளியானது எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குமான்னு தெரியல. ஏன்னா இது வந்து பழைய ஒரு படம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா முரசொலி மாறனை எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். இதில் முக்கியமாக குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், சகோதரி படத்தில் வந்து முதல்ல வந்து சந்திரபாபு அவரோட கதாபாத்திரமே இல்லை என்பதுதான். இந்த படத்தை மூலமாக பீம்சிங் அவர்கள் வந்து இயக்குனராக ஏவிஎம் நிறுவனத்தோட இணைந்து பணியாற்றினார். சுதர்சனம் மாஸ்டர் வந்து இந்த படத்துக்கு இசையமைச்சாங்க. பாடல்கள் கண்ணதாசன். இந்த படத்திற்கு வசனம் எழுதியவர் வந்து முரசொலி மாறன் அவர்கள். மாறனை முரசொலி என்ற அடையாளம் தந்து முரசொலி மாறன் ஆக்கியது அப்பச்சிதான் என்பது பலருக்கு தெரியாத ஒரு உண்மை. 1956 29ஆம் தேதி ஏவிஎம்என் KSK pictures கூட்டு தயாரிப்பில் குலதெய்வம் படம் வெளியானது. வெளியானதும் படத்தின் வசனங்கள் ரசிகர்களை பெரிதும் கவர்ந்தன. வசனம் எழுதின யார், வசனம் எழுதிய யார் எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சாங்க. அடுத்த வாரம் விளம்பரங்களில் வசனம் மாறன் என்று சேர்த்து வெளியிட்டார் அப்பச்சி அவர்கள். அப்போ நிறைய மாறன்கள் இருந்ததால் எந்த மாறன் என்ற கேள்வி ஒன்று உருவாச்சு. மூன்றாவது வாரத்தில் முரசொலி என்ற அடைமொழியை சேர்த்து முரசொலி மாறன் என்ற விளம்பரங்கள் வெளியான. இந்த விளம்பரங்களை முரசொலி மாறன் அவர்களே ஒரு தொலைக்காட்சி தொடரில் பேட்டி அளிக்கும்போது அவரே இதை வந்து சொல்லியிருக்காரு. அதே போல் அந்த மாறன் கூட முரசொலி என்ற அடைமொழி அவர் கடைசி காலம் வரைக்கும் இணைந்திருந்தார். இன்றைக்கி அவன் மாறன்னா யாருன்னு தெரியாது. அதே முரசொலி மாறன் அப்படின்னு சொன்னாக்கா எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது சகோதரி திரைப்படத்தின் வசனம் எழுத மாறனை கூப்பிட்ட போது அவர் முதல்ல வந்து வரல அப்படின்னு சொல்லி மறுத்துட்டார். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவரது சொந்த படமாக நிறுவனமான மேகலா பிக்சர்ஸ் குறவஞ்சி அப்படின்ற ஒரு படத்தை தயாரிக்கிறதுக்காக அதில் ராஜசுலோச்சனாவை ஒப்பந்தம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஏனோ ஒரு மனக்கசப்பால் ராஜசுலோச்சனா அதில் நடிக்கலை. அந்த நிலையில் சகோதரியில் ராஜசுலோச்சனா நடிக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது நான் வசனம் எழுத மாட்டேன் அப்படின்னு சொல்லி மாறன் சொல்லியிருக்காரு. இந்த படத்தோட இயக்குனர் பீம் சிங் கிருஷ்ணன் பஞ்சு இரட்டையரில் நீங்கள் போய் கலைஞர் கருணாநிதி அவர்களை பார்த்து பேசுங்க என்று அனுப்பி வைத்தார். கிருஷ்ணன் தங்கையை தான் பீம் சிங் மணந்திருக்கிறார். கிருஷ்ணன் சென்று கலைஞர்கிட்ட பேசியிருக்காரு, நிலைமையை எடுத்து சொல்லியிருக்காரு. அதற்காக கலைஞர் பரவாயில்ல நீ போய் வசனம் எழுது என்று மாறன்ட்ட சொன்ன பிறகு அவர் சகோதரி படத்திற்கு வசனம் எழுதி கொடுத்தார். பாலாஜி, பிரேம் நசீர், முத்துராமன் ஆகியோரோட இந்த சகோதரி படம் படப்பிடிப்பு நடந்து முடிந்தது. முத்துராமனுக்கு இந்த படம் இரண்டாவது படம்.
இந்த படத்தில் இவர் தாடி வைத்துக்கொண்டு ஓவியராக நடிச்சிருப்பார். படப்பிடிப்பு முடிஞ்ச பின்னாடி முழு படத்தையும் போட்டு பார்த்தாங்க. முழுக்க முழுக்க எமோஷனலாக வந்திருந்தது அந்த படம். அதை பிரேக் பண்ண காமெடி தேவைப்பட்டது. அதற்காக சந்திரபாபுவை காமெடி கேரக்டர் ஒன்று புதுசாக உருவாக்கி அந்த படத்தில் வந்து அந்த கேரக்டரை வந்து உள்ளே வச்சாங்க. சந்திரபாபுவோட நடிப்புக்கு பஞ்சமே இல்லை. அவரை நடிக்கிறத பற்றி சொல்லவே வேண்டாம். அதே போல் சந்திரபாபுவோட நான் ஒரு முட்டாளுங்க அப்படின்ற பாடல் ஒலிக்காத இடமே இல்லை. உண்மையாக சொல்லணும்னு சொன்னால் சகோதரி படத்தை அந்த பாடல் தான் காப்பாற்றினது அப்படின்னு சொல்லலாம். அவருடைய அருமையான காமெடி, அதுவும் கண்ணதாசன் அவர்கள் அந்த பாடலை அவர் பாடிய விதம், முகத்தில் காட்டிய பாகங்கள், அவர் செய்த சேட்டை காட்சின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து இந்த படத்தில் ரொம்ப ஹைலைட்டாக அமைஞ்சது. இதே போல் தேவிகாவை பிரசிடென்ட் பஞ்சாத்திரம் என்ற கேரக்டரில் இதை பண்ணியிருப்பாங்க. ரசிகர் ரஞ்சனி சபாவில் நாடகம் நடந்தபோது அங்கே அதே போல் தேவிகா இதில் வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு இந்த படத்தில் வந்து 2500 ரூபாய் சம்பளம் பேசியிருந்தாங்க. அதுவும் அவர் ஒரு நாடகம் நடிக்கும்போது நாடக சபாவில் பார்த்துட்டு அவரை வந்து நம்ம சரவணன் அவர்கள் இதில் வந்து கம்மி 2500 ரூபாய் சம்பளத்தில் ஒப்பந்தமாகி சகோதரியில் நடித்தார். களத்தூர் கண்மா படத்துக்கு போகும்போது 3500 ரூபா. அதே மாதிரி பாவமன்னிப்பு படத்தில் நடித்த அப்புறமா வந்து அவருக்கு 4000 ரூபாய் சம்பளம் வாங்கினார். இந்த படம் வந்து தேவிகாவுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பிரேக். நன்றி. வேறு ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன்.